ஆரம்பத்துலேருந்து குழந்தைய அழைச்சிக்கிட்டு என்னோட ஆஃபீஸுக்கு மூணு மாடி, என்னோட மாடி திருப்பதி போகிறது ஒன்று தான், என்னோட ஆஃபீஸுக்கு வர்றது ஒன்று தான். உண்மைதான் அது. ஏதாவது சிரிக்கிறா பாருங்க, உண்மைதானே? நம்ம திருப்பதி போகிறது என் பில்டிங் வந்தாலும் வேலை முடிஞ்சு எப்படியோ படம் ரிலீஸ் ஆயிடும். அதுக்கு ஓடுது ஓடு ஆண்டவனோட அருள். அந்த மாரி வரும் குழந்தைட்டு என்னம்மா நம்ம அந்த மாரி போல கஷ்டப்பட்டு எடுத்துருக்கு நம்மளை. அந்த ஒரு வார்த்தை தான் நான் பேசுகிறேன். இந்த பொண்ணு கஷ்டப்பட்டு தான் அந்த படம் கண்டிப்பாக ரிலீஸ் ஆகணும், ஓடணும். நன்றி, வணக்கம்.
மாறி உட்காந்துருக்காங்க சார்.
இந்த பக்கம் வந்துடும், இந்த பக்கம் இங்கே வந்துங்க.
ஆ இந்த பக்கம்
நிறைய சொல்லி இல்லை, மூணு மாடி ஏறி வர்றது.
Thank you.
Thanks thanks.
No no no.
பேசலாமா?
சவுண்டா பேசுங்க.
இங்கே வந்திருக்க எல்லாருக்குமே ரொம்ப thanks. Chief கெஸ்ட்டாக கூப்பிட்ட எல்லாருக்குமே வந்ததுக்கு இந்த ஷார்ட் டைமில் ரொம்ப நன்றி. ப்ரெஸ் பீப்புளுக்கும் ரொம்ப நன்றி. Varuven Unakkaga ட்ரைலர் பார்த்துருப்பீங்க. எங்கள் டீமோட ஃபுல் எஃபெக்ட்டும் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் போட்டிருப்பாங்க. அப்புறம் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த மூவியை ஸ்டார்ட் பண்ணோம். எல்லாருமே கிண்டல் பண்ணாங்க.
ஓகே
சக்ஸ் இப்போது தேட்டரில் வந்திருக்கு.
சொல்லுமா.
சரி, சரிம்மா, கை தட்டுங்கப்பா.
ஸோ இதுவே எனக்கு
எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா?
இதுவே எனக்கு சக்ஸஸ் தான்.
சார், இதை விட ஒரு பெரிய விஷயம் செவன்டி டேஸ், கிட்டத்தட்ட நைன்டி டேஸ்
ஸோ வந்து எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்க. இந்த படம் ரிலீஸ் ஆனோடனே தேட்டரில் பாருங்கள். உங்களுக்கு உங்களோட சப்போர்ட் மட்டும்தான் எங்களுக்கு தேவை, எங்கள் டீமுக்கு தேவை. டீம் Varuven Unakkaga டீமில் ஒர்க் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப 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 thanks. ஏன்னா நான் குழந்தையும் வச்சுட்டு அந்த டைமில் அவங்க என் குழந்தைய பார்த்துப்பாங்க. அவங்க ஷூட் முடிச்சுட்டு அவங்களோட சீன் முடிஞ்சிச்சுன்னா நீ குடுமா நான் வச்சுக்கிறேன், நீ போய் உன் ஒர்க் பாரு அப்படின்ட்டு ஒரு ஒருத்தரும் சரி, ஹீரோலேருந்து பாபான்னா இவங்க எல்லாருமே சரி, எல்லாருமே சப்போர்ட் பண்ணாங்க. அதுக்கான சக்ஸஸ் தான் சின்ன பர்சன்ட் இது. ஸோ நீங்கள் எல்லாருமே வந்து தேட்டர்ஸில் வந்து பாருங்கள். உங்களுக்கான சப்போர்ட் எனக்கு தேவை.
என்ன ஜானர் படம்?
இது ஆக்சுவலாக த்ரில்லர் பேஸ் தான், கமர்ஷியல் மூவி. எல்லாருமே பார்க்கலாம். சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் பார்க்கலாம். ஒரு வர் வல்கரான சீன் எதுவுமே இருக்காது. இந்த கண்ணை மூடுற மாதிரியோ அதெல்லாம் எதுவுமே இருக்காது. சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே பார்க்கலாம்.
எந்தெந்த பகுதிகளில் படப்பிடிப்பு நடத்துனீங்க மேடம்?
சார் சென்னை, அப்புறமேட்டு குன்னூர், இந்த ரெண்டு லொக்கேஷன்ஸ் தான் சார்.
இதுதான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் படமா நீங்க?
ஏன் ஆமாம்.
இது இந்த படத்துல நீங்க வந்து எந்தெந்த போராட்டங்களை சந்திச்சிருக்கீங்க? இல்ல சக்சஸ்ஃபுல்லா போறதுக்கு ஏதாவது உங்களுக்கு மோட்டிவேஷனா இருந்தது எது?
போராட்டம் போராட்டம் மீன்ஸ் வந்து மணி தான் சார். மணி தான் ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணோம். கடவுள் புண்ணியத்தில் வந்து எப்படியோ வந்து எங்களுக்கு நாங்கள் மேனேஜ் பண்ணி இந்த படத்தை எடுத்து முடிச்சிட்டோம்.
லொக்கேஷன்
லொக்கேஷனும் சரி, எல்லாருமே வந்து லொக்கேஷன்லேயும் இப்போ நம்ம ஒரு ஊர் தாண்டி போகிறோம், அங்கே யாருன்னே தெரியாது.
அட்டை
ஸோ எனக்காக எங்கள் டீம் பார்த்துட்டு ரொம்ப எல்லாருமே ஹெல்ப் பண்ணாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா
இதில் என்னன்னா அவுட்புட்டு கூட கேமராமேன் எடுத்து தரல.
தரல, அதுவும் ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆச்சு
அது பஞ்சாயத்து நான் பண்ணி ஒரே ஃபோனில் பண்ணி வர வச்சு அப்புறம் ரெண்டு பேரையும் தினசரியாக பண்ணி கூட்டு வச்சு படம் வந்து இன்னைக்கு வெளியே இருந்தா இருமா இந்த பொ படம் வெளியாகுதுன்னா அந்த பிரச்சனை முடிச்சு நீ வந்து அந்த பொண்ணு பாப்பா ஆளுக்காரனா இவ்வளோ கஷ்டப்பட்டு திரைக்கு வந்துன்னா அது பெரிய சாதனை.
சார். ரொம்ப அந்த ஹார்ட் டிஸ்க் மேட்டரில் சார் தான் ரொம்ப சப்போர்ட் பண்ணாரு. ஹார்ட் டிஸ்க் வாங்குறதுல நாங்கள் ரொம்ப இதுவாயிட்டோம். ஷூட்டிங் ஸ்பாட்டில் குன்னூரில் கூட சரி, நாங்கள் எடுத்த லொக்கேஷன் எல்லாமே வந்து ரொம்ப ஒரு போக முடியாத ஒரு பிளேஸ் தான். காலில் அட்டை ஹீரோயினுக்கும் சரி எனக்கும் சரி காலில் அட்டைப்பூச்சி எல்லாம் கடிச்சு என் கால் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒரு முப்பது கிட்டக்க அட்டைப்பூச்சி ஒட்டிகிட்டு இருந்தது. ஸோ அந்த ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் தாண்டி தான் இந்த படத்தை எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ இதில் வந்து எனக்கு அந்த பெயின் வந்து தெரியல.
கம்யூனிட்டி பேஸ் பண்ண மாதிரி இருக்கு.
இல்லை சார், கம்யூனிட்டி பேஸ் பண்ண மாதிரி இல்லை. என் படத்துக்கு என்ன தேவையோ அது வச்சிருக்கேன். நீங்கள் படம் பாருங்க, படம் பார்த்தீங்கன்னா தெரியும். நான் டைலாக்ஸ் இருக்கு சார்.
டைலாக்ஸ் இருக்கு, அதெல்லாம்
அது நிறைய படத்துல பார்த்தீங்கன்னா செட்டியார் ஐயான்றாங்க நிறைய இடத்துல. இப்போ கமல்ஹாசன் சார் படத்துலேயே பார்த்தீங்கன்னா செட்டி இதெல்லாம் சொல்றாங்க. ஸோ அது ஒன்றும் இல்லை, என் படத்துக்கு என்ன தேவையோ நான் அதை வச்சிருக்கேன். நான் தப்பா யாரையும் எதுவும் தப்பா சொல்லல. நீங்க படம் பாருங்க.
ஜென்ரலா ஊர் பஞ்சாயத்துங்கிற மாதிரி ஒரு அந்த ஜாதியை சொல்லி பேசுறாங்கன்னு நினைக்கிறேன்.
டைலாக்ஸ் இருக்கு சார், ஆனா ஜாதி சம்மந்தப்பட்டதெல்லாம் இல்லை.
மேடம், இந்த சினிமால வந்து பெண் இயக்குநர்கள் வந்து ரொம்ப குறைவானதா இருக்காங்க. நீங்க ஒரு எந்த நம்பிக்கையில வந்து இது ஃபீல்டுக்குள்ள வந்தீங்க?
இந்த ஃபீல்டில் வந்து
நான் அப்பா இருக்க நம்பிக்கையில் வந்தேன் சார்.
படத்துல யார் யார் ஆர்டிஸ்ட், எவ்வளவு சாங்ஸ் இருக்கு?
சார் மொத்தம் மூணு சாங்ஸு. ஒன்று லவ் சாங்ஸு, இன்னொன்று ஐட்டம் சாங்ஸு, இன்னொன்று அம்மன் சாங்ஸ். மூணு சாங்ஸ் இருக்கு.
டேரக்டர் ஆகணுன்றது சின்ன வயசுல இருந்து உங்களுக்கு கனவா இல்ல அது புதுசா ஏதாச்சும் தோணி டேரக்டர் ஆகணும்?
அப்படி இல்லை சார், எனக்கு சினி ஃபீல்டில் வரணும்னு ஆசை. பட் ஆனால் வந்து நான் போன இடத்துல எனக்கு அந்த அளவுக்கு எதுவும் இது கிடையல. ஒருத்தர்கிட்ட போய் சான்ஸ் கேட்டோம், டைரக்ஷன் இந்த ஸ்டோரி இருக்குது சார், நீங்கள் பண்ணுங்க அப்படின்னும். அவர் என்ன சொன்னாருன்னா வந்து, நீ எந்த தைரியத்தில் நீ உள்ளே வர, நீ லேடிஸ், நீ வந்து என்ன நீ சாதிக்க போகிற, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்த இருக்கு, நீ போய் அது பாருமா, நீ எல்லாம் ஃபீல்டுலலாம் வர வேணாம் அப்படின்ட்டு. எனக்கு அது ஒரு மாதிரி உறுத்திட்டே இருந்தது. அப்பா பார்த்தீங்கன்னா நிறைய படத்துக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காரு. பட் அவருக்கான அங்கீகாரம் கிடைக்கல. ஃபேஸ் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு அங்கீகாரம் கிடைக்கல. அப்புறம் அப்பா கிட்ட ஒரு நாள் நான் போய் கேட்டேன், ஏன்பா எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ற, என்கிட்ட ஒரு வாட்டியாச்சும் அம்மா நீ இது பண்றியான்னு கேட்டிருக்கீங்களான்னு அப்படின்னு. ஆஹ் உனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கான்னாரு. நீங்க எல்லாருக்கிட்டையும் இன்ட்ரெஸ்ட் இருக்கான்னு கேட்டீங்க, ஆனா என்கிட்ட கேட்கல. நீங்க நான் பண்றேன்ப்பா, நீங்க ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னா, உங்களை நான் ஸ்க்ரீன்ல காட்டுறேன்ப்பா அப்படின்னு. அப்புறம் அப்பா ஹெல்ப் பண்ணாரு. இப்போ படம் ஃபுல்லா வந்திருக்குன்னா அது அப்பா மட்டும்தான், அப்பாவால மட்டும்தான். இந்த அளவுக்கு நான் முடிச்சிருக்கேன்னா அது அப்பாவால மட்டும்தான். நான்
அன்னைக்கு உங்களை அந்த கேள்வி கேட்ட நிராகரித்த தயாரிப்பாளர் இதை பார்க்கும்போது என்ன நினைப்பாருன்னு நினைக்கிறீங்க?
நான் எதுவும் சொல்ல, அந்த படம் பார்த்தா அவருக்கே புரிஞ்சிடும்னு நினைக்கிறேன்.
சார் தமிழ் செல்வன் சார், நீங்க அடுத்தது என்ன படம் சார் கமிட் ஆயிருக்கீங்க?
அடுத்ததா?
நீங்க ஒரு படம் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமா, என் சொந்த படம் தான் கடவுள் டூ.
அது என்ன நிலையில சார் இருக்கு?
எடிட்டிங்ல போயிட்டு இருக்கு.
வேற ப்ராஜெக்ட் ஏதாச்சும் கமிட் ஆயிருக்கா?
இந்த படம் பண்ணிட்டு பண்ண போறேன், நிச்சயமா பண்ணுவேன் அடுத்த படம்.
ஹீரோ
ஏற்கனவே நடிச்ச படம். ம்?
ஹீரோ பண்ற மாதிரி ஏதாவது ஐடியா?
என்ன ஹீரோவுக்கு வந்த சோதனையா?
ஹீரோ பண்ணிட்டு இருந்தீங்க.
ஹீரோ தான் இருக்கீங்க.
இல்ல, அவங்க கேட்கறது என்னன்னா, நீங்க இப்பவே ஹீரோ தான் இருக்கீங்க, படத்துல எப்ப ஹீரோ வரீங்கன்னு கேக்குறாங்க.
அப்படியே ஆ
பிசினஸ்ல ஹீரோவா இருக்காரு, சினிமால ஹீரோ வராரான்னு கேக்குறேன்.
இல்ல, எந்த துறையில ஜெயிச்சாலும் அது ஹீரோத்தனம் தான். ஒரு ஒரு பத்திரிகையில கூட என்ன கேட்டாங்க, தந்தி டிவியில கேட்டாங்க, உங்களுக்கு அரசியல்ல வர முதலமைச்சர் அவர் ஆசையா இருக்கான்னு. நான் இப்போவே என் துறைக்கு முதலமைச்சர் தான் சொன்னேன். அவங்க பதவியில அவங்க அரசியல் அவங்க முதலமைச்சரா இருக்காங்க ஏற்றுக்கொண்டதில்ல. நம்ம துறையில நம்ம ஜெயிச்சா நம்ம அந்த துறைக்கு முதலமைச்சர், அவ்வளவுதான் வாழ்க்கை. என்
உங்ககிட்ட ஒர்க் பண்றவங்க எல்லாருமே உங்களை மாதிரியே ஓனராகவே இருக்காங்க. அவங்களும் அதே நிலையிலேயே வச்சிருக்கீங்க. அவங்க ஒரு பிசினஸ் மேனுக்குலாம் ஒரு சீக்ரெட் சொல்லணும்னா என்னன்னு சொல்லுவீங்க நீங்க?
தன்னை போல பிறர் நினை, தனக்கு கிடைச்ச வாழ்க்கை எல்லாருக்கும் கிடைக்கணும். எல்லாரையும் மனிதன். நம்ம பிறந்து மனிதன் பேசிட்டா போது, தமிழன் பேசிட்டா போது, இந்தியன் பேசிட்டா போதாது. மனிதன் மனிதனா இருக்கணும், இந்தியனா இருக்கணும், தமிழனா இருக்கணும், அந்த உணர்வோடு இருக்கணும். தனக்கு மட்டும்தான் கிடைச்ச வாழ்க்கையை பிறருக்கும் வழங்கணும். யார்கிட்டையும் கை நீட்டி வாழாதீங்க, உழைத்து வாழுங்க. உடல் ஆரோக்கியம் தான் மிக மிகப்பெரிய சொத்து. எத்தனையோ பேர் கையாலோட கண்களோட கால்களோட கேட்கும் செவித்திறன், பார்க்கும் கண் திறன், சுவாசிக்க மூக்கு, பேச வாயி, துடிக்க இதயம் எல்லாமே நல்லா இருக்கும்போது உழைத்து வாழுங்க, யாரையும் கெடுத்து வாழக்கூடாது.
சார், ராஜமௌலி சார் படம் பண்றதா ஒரு சொன்னாங்க, உண்மையா பொய்யா சார் அது?
என்னங்க?
ராஜமௌலி சார் படம், ராஜமௌலி சார் படம் பண்றதா சொன்னாங்க.
ஆ இல்லை இல்லை, அது நான் ஒத்துக்கல. அது வெளிநாட்டுக்கெல்லாம் கூப்பிட்டா வந்து பேசுனாங்க, டென்னிஸ் அந்த மாதிரிலாம் இருக்குன்ட்டு அதுக்கு நான் உடன்படலை. ஏன்னா என் தொழில் அப்படி உங்களுக்கு தெரியும், ஒரு ஹோட்டல் நடத்துறது எவ்வளோ கஷ்டம்னு. ஏதோ இங்கே இருந்துக்கிட்டே இருக்கிற கலைஞர்கள், நான் சினிமா நடிப்பது எனக்காக கிடையாது, சார்ந்த என்னை விரும்பி வந்து கேட்டுக்கிறவங்களுக்காகவும் டைரக்டருங்களுக்காகவும் தான் நான் படம் நடிக்க போனேனே தவிர எனக்காக கிடையாது. நிச்சயமா அதுதான் உண்மை. சரி, போயிட்டவங்கிறதுக்காக அதை ஒப்புக்கிற கூடாது, அதை சிறப்பாக செய்யணுங்கிற எண்ணத்தோட பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
சார் அன்பு செல்வன் சார், சார் நீங்க சமீபத்துல ஒரு பிரஸ் மீட்ல சொல்லியிருந்தீங்க, திரையரங்கு வந்து ரொம்ப குறைவா தான் கிடைக்குது சிறு படங்களுக்கு, நான் வந்து அதை மண்டபத்துல திரையிடுற மாதிரி
ஆ சொல்லுங்க. ஆமா
ஏ கூட ஆறிட போகுது,
நான் பிளான் பண்ணியிருக்கேன்னு சொன்னீங்க.
ஆமா
சப்போஸ் இதுக்கும் இந்த படத்துக்கும் குறைவான
கூட அண்ணன் கூட எல்லாரும் கூட
போ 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 பேசிட்டு
உள்ள உள்ள வராதீங்க. ஆமா,
குறைவான திரையரங்கு கிடைச்சா அந்த தியேட்டர்ல வந்து ப- படத்தை கம்மியா கிடைச்சுன்னா நீங்க வந்து இந்த மண்டபத்துல வெளியிடுறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
ஆறிடுமேப்பா.
அது என்ன நிலையில இருக்கு சார் அது?
அது நிறைய பேர் அது மண்டபத்தில் பேசியாச்சு.
ம்.
இது கவர்மெண்ட் தான் அப்ரூவ் கொடுக்கணும். ஏன்னு கேட்டீங்கன்னா, இப்போ இந்த இருக்கிற மால் தேட்டர் முழுக்க பார்த்தீங்கன்னா எங்கள் தேட்டர் சுத்தமாக மதிக்கிறதே இல்லை. போனால அதை மீறி நாங்கள் வந்து டிஸ்ட்ரிபியூட்டர் வச்சு அதை ரிலீஸ் பண்ணால் கூட ஐம்பது தேட்டர் போய் நான் நல்லா கேட்டுங்க, கீப்புக்கு வந்து எங்களுடைய சங்கத்துக்கு ஐம்பது தேட்டர் வந்து நாலாயிரம் தான், மொத்தம் ரெண்டு லட்சம் தான். மேற்கொண்டு அந்த ஜிஎஸ்டி ஒரு இருபது அறுபத்தெட்டு ரூபா கட்டணும், மொத்தம் ரெண்டு லட்சத்தி அறுபத்தெட்டு ரூபா கட்டினா ஐம்பது தேட்டர் தமிழ்நாடு போய் ரிலீஸ் பண்ணலாம். ஆனால் ஐம்பது லிட்டர் நாங்கள் லெட்டர் கொடுத்தா கூட இவங்க ரிலீஸ் பண்ண போகும்போது பார்த்தீங்கன்னா மொத்தமே எட்டு தேட்டர் பத்து ரூபா ரிலீஸ் பண்ண முடியாது, அதுக்கு மேலே முடியல. அதனால தான் நான் என்ன பண்ணேன், கல்யாண மண்டபம் எல்லாரையும் வர வச்சு பேசிட்டேன். எங்க ஆடியன்ஸ் சொன்னேன் பிரசாத்தில் திருப்பி பேசியிருக்கோம். ஆனால் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கண்டிப்பாக தொடங்கி அதை பண்ணுற ஒரு வேலையை பண்ணுவோம். அது எல்லாரும் சேர்ந்து இருக்கிற எல்லாம் சப்போர்ட் பண்ணி நீங்களும் கொஞ்சம் எங்களுடைய சிறுமுறை அதிகமாக நீங்களும் பப்ளிசிட்டி பண்ணாதான் தெரியும். நன்றி. வேற
சார் நீங்க ஒரு படம் நடிச்சிருந்தீங்களா சார்? அது எப்போ சார் ரிலீஸ் ஆகும் படம்?
நான் நடிக்கலையே படம் அது.
நீங்க ஒன்று பிளான் பண்ணியிருந்தீங்க முன்னாடி
இல்லை இல்லை, சுட்டுத்தள்ளுன்னு ஒரு படம் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். அது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கண்டிப்பாக ஆரம்பிப்போம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு.
நம்ம படம் பேர் சுட்டுத்தள்ளு.
யாரை சுட்டு தள்ளுற மாதிரி இருக்கும் சார் யாரை சுட்டு தள்ளுற போல?
ஆ இருக்கிற இந்தியாவில் உள்ள அக்யூ இந்தியாவோட அத்தனை அக்யூஸ்ட் அக்யூஸ்டே சுட்டு தள்ளுவோம். இந்தியாவில் அத்தனை அக்யூஸ்ட், அதுக்கு பேர் தான் சுட்டு தள்ளு. சுட்டு தள்ளு தட்டி தூக்கு ரெண்டு வச்சிருக்கோம். அது ஏன்னா சங்கத்தோடைய டைட்டில் எங்களுடைய உரிமைங்கிறதுனால ஒன்று சுட்டு தள்ளுவோம், இல்லை தட்டி தூக்குவோம். அதான் டைட்டில்.
நன்றி சார். நன்றி.
இப்போ காப்பி விட்றாரு, சூடாயிருப்பான்.
Ready sir. உட்காருங்க பாருங்க.
இதை விட என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு முக்கியமான செய்தி, இந்த சப்சிடி கவர்மெண்ட் கொடுக்குறாங்கல்ல, நான் ஏற்கனவே பேசியிருந்தேன். இந்த சப்சிடி என்னன்னா, இப்போ கேரளா, ஆந்திரா, கர்நாடகா பார்த்தீங்கன்னா சென்சார் பண்ண உடனே கொடுத்துருவாங்க, ஏற்கனவே சொல்லிட்டேன். அதை தான் நான் வந்து எஸ்சி சார் கூட பேசுகிறேன். நாங்களும் அதையும் ஒரு கோரிக்கை வைக்கிறது என்ன காரணம்னா, படத்தை பண்ணிட்டு அந்த மானியம் வாங்குறது பார்த்தீங்கன்னா பில்டிங்கில் ஓமந்தூராரில் போய் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு அதுக்கப்புறம் அந்த படத்தை போட்டு பார்க்க ஒரு வருஷம் ஆகுது. அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு வேண்டிய ஆளு அவங்களுக்கு ஆளு கட்சிக்காரர் அப்படிங்கிறது அது ஒரு இதாகி என்ன பண்ண, ஒரு வருஷத்துக்கு முப்பது படம்னா இருபது படம் அவங்களுக்கு வேண்டிய அளவு ஒதுக்கிறாங்க. பாக்கி இந்த சிறு படத்துல கொடுக்கறதே இல்லை. இவங்க வந்து அலைஞ்சு கிழஞ்சு எங்கெங்கேயும் போய் கடைசியா என்ன எனக்கு கொடுக்கல போல அப்படின்னு நான் என்ன சொல்லுவேன்னா, அப்பா எப்படியா ட்ரை பண்ணி பார்ப்போம், வந்தா பார்ப்போம்ல அப்படின்னு. அதுதான் என்ன சொல்லியிருந்தேன்னா, சென்ஸ் இப்போ இவரை மாதிரி ஆளுங்கெல்லாம் பாருங்க, அடுத்த படம் எடுக்கிறதுக்கு இன்னொரு ஆள் பிடிச்சி ரொம்ப கஷ்டப்படணும். அதே சென்சார் பண்ணிட்டாருன்னா இப்போ வந்து இப்போ சென்சார் பண்ணோடனே கவர்மெண்ட் மானியம் கொடுக்கல அந்த ஏழு லட்சம். ஏன்னா இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட்டே சென்சார் பண்ணிட்டாலே முடிஞ்சு போச்சு. அது இவர் தான் தனசேர் தான் பிடிச்சாரு, அதுக்கு மேலே யாரும் இல்லை. அந்த சென்சாரை வச்சு தான் இப்போ கேரளா நீங்களாம் பார்த்தீங்கன்னா தெரியும், கர்நாடகாலாம் பார்த்தீங்கன்னா அந்த சென்சார் பண்ண சர்டிஃபிகேட் காமிச்சாலே அந்த கவர்மெண்ட் வந்து தலைமை செயலர் செக்கை போட்டு கொடுத்துறாரு. அந்த மானியம் பத்து லட்சம் பத்து லட்சம். இப்போ அதே மாதிரி தந்தி டிவி உங்களுக்கு தெரியும். அது வந்து இப்போ தந்தியில் பார்த்தா தெரிஞ்சு வந்து எங்களுக்கு நாலு விளம்பரம் கொடுக்குது. ஒரு விளம்பரம் வந்து ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா, ரெண்டு லட்சம் வந்து நல்லா சேர்த்து நான் எட்டு லட்சம் ரூபா. அது சென்சார் பண்ணி கிளியரன்ஸ் கொடுக்குறேன் பாருங்க தனசேர்ட்ட. இவர் கொடுத்த உடனே அதை கொண்டு போய் தந்தி ஆஃபீஸை கொடுத்தா உடனே வெள்ளி சனி ஞாயிறு மூணு விளம்பரம் போட்டு பேச்சு ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் வெற்றிகரமாக இரண்டாவது நாள் ஒரு ஒரு நாலு விளம்பரம், அது எட்டு லட்சம். தமிழக அரசு கொடுக்குறது ஏழு லட்சம். அந்த ஏன் தந்தி இப்போ தினத்தந்தியில் கொடுக்குற மாதிரி அந்த ஏழு லட்சத்தை நேரடியாக கொடுத்துட வேண்டியதானே, அது எதுக்கு குழு அமைக்கிறீங்க? அதில் வந்து ரெண்டு பேர் சாப்பிட்றான், ரெண்டு பேர் ஏமாத்துறான். அதுக்கப்புறம் அதுக்கு ஒரு கமிட்டியை போட்டு அந்த கமிட்டியில் உள்ளவனா ஏ நம்மளால் அவனுக்கு கூட, நம்மளால் கூட அவங்க கூட அப்படிங்கிற அந்த மாதிரி நிறைய நடக்குது. அதுக்காக என்ன சொல்றேன், எந்த ஒரு கவர்மெண்ட், அது இந்த முதலமைச்சர் சொல்ல எந்த கவர்மெண்ட் இருந்தாலும் சினிமாக்குன்னு ஒரு ஒரு வாரியத்தை ஒதுக்கல, அதே மாதிரி அவங்களுக்கு கொடுத்து ஒதுக்கிடுங்க ஒதுக்கிடுங்க. ஏன்னா இப்போ இவர் இந்த ஏழு லட்சம் மானியம் வந்து வச்சுங்க, இதை வச்சு ஒரு அடுத்த படத்தை எடுப்பார் இல்லையா, ஏதோ ஓரளவுக்கு அது அடுத்த வேற ரெண்டு பேரும் உருவாக்குவாங்க, அந்த அடுத்த படம் பண்ண உருவாங்க. இப்போ உங்களுக்கு மாதிரி ஆளுங்க படம் பண்ணுறது வாய்ப்பு அதிகமாக இருக்குன்னா இது அதிகமாக கவர்மெண்ட் சொல்றாங்க. அதே மாதிரி மண்டபத்தை ஏன் சொல்றேன்னா மண்டபத்தை ஏன் அதை சொல்றேன்னா, இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஏழாயிரத்தி ஐநூறு கல்யாண மண்டபம் இருக்கு. ஒரு டிக்கெட் ஐம்பது ரூபா போ போட்டிங்கன்னா தண்ணி அடிக்கிறவங்களையோ தம் அடி தவிர எல்லாம் அலோவ் பண்ணி அவங்கவுங்களும் சினாசி அவங்களே வேண்டியது. இப்போ திண்ணி மெயின் வந்து பார்த்தீங்கன்னா திங்கிற பொருள் அதிகமாக தேட்டரில் விலை வைக்க சொல்லிட்டு யாரும் தேட்டருக்கு வரல. அதை விட பார்க்கிங் வந்து ஒரு ஒரு மணி நேரத்துக்கு வந்து நாற்பது ரூபாயா? ஆமாம், நாற்பது ரெண்டு மணி. அதே அங்கே பார்த்தீங்கன்னா பத்து ரூபா இருபது ரூபாய்க்கு கார் பார்க்கிங் பைக்கு பார்க்கிங் விட்டா ஒரு மண்டபத்தில் மினிமம் முந்நூறு பேர் உட்காரலாம். அந்த மண்டபத்தில் எல்லா வசதியுமே இருக்கு, சேர்லேருந்து ஏசிலேருந்து எல்லாமே இருக்கு. ஸ்கிரீன் மட்டும்தான் இல்லை. அது சில இதில் பார்த்தீங்கன்னா ஸ்கிரீனே வச்சிருப்பாங்க. அப்போ அவங்க என்னன்னா இந்த சவுண்டு வெளியில வர அளவுக்கு அதை செலவு பண்ணா பண்ணிக்கிறேன்றாங்க மண்டபத்துக்காரங்க. அப்போ இது ரெண்டையும் கவர்மெண்ட் பண்ணிச்சுன்னா டோட்டலாக தமிழ்நாட்டில் எப்படி இப்போ இந்தி படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா கேரளா படம் எந்த படம் தான் ஓடுது, ஆந்திரா எல்லாம் ஓடுது. தமிழ்நாட்டில் மட்டும்தான் தேட்டர் கடையில் படம் ஓடலன்னா இதை மாற்றணும்னா இது தமிழக அரசு சேர்ந்து இது சப்சிடியையும் இந்த மண்டலத்தில் அத்தனை பேர் என்ன ஒன்றும் இல்லை. எப் என்னைக்கு கல்யாணம் இருக்கு அன்னைக்கு படத்தை ஓட்ட வேண்டியதில்லை. கல்யாணம் இல்லாத அன்னைக்கு ஓட்டிங்க, டிக்கெட் ஐம்பது ரூபா படம் எங்கேயோ போயிருமே. அப்போ கவர்மெண்ட்டுக்கு வருமானம், ஏன்னா எல்லாம் ஜிஎஸ்டி ஆகி போச்சு. இப்போ நீ ஏமாத்தான் இல்லை, ஏமாத்து வேலையே கிடையாது, நீ ஆயிரும். அதனால நூறு பர்சன்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மண்டபத்தையும் சப்சிடி மத்திய அரசு கவர்மெண்ட் அரசு கொடுத்துச்சுன்னா எல்லா சினிமா நல்லா இருக்கும். இதுமாரி ஆளுங்களாம் வளருவாங்க. நன்றி.
ப்ரொடியூசர் சார், நடிகர் விஷால் வந்து நாலு கோடி ரூபா இருந்தாதான் சினிமா துறைக்குள்ள வாங்கன்னு சொல்லி அன்னைக்கு சொன்னாரு.
வணக்கம். ம்
அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த இந்த பட்ஜெட்ல பண்ணி சக்சஸ் பண்ணிட முடியும்னு நினைக்கிறீங்களா? நடிகர் விஷால் வந்து நாலு கோடி ரூபா இருந்தாதான் வரணும்னு சொன்னாரு.
இல்லை, அது வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல இங்கே வருகை தந்த எல்லாருக்கும் வந்து வணக்கம். இந்த படம் Varuven Unakkaga படம் வந்து இது நாங்கள் ஆரம்பிக்கும் போது பல கனவோடு ஆரம்பித்தோம். அதை அது இதுக்கு முழுக்க முழுக்க ரொம்ப உறுதுணையாக இருந்தது முதல்ல நம்ம ஐயா.
நான்
ஏன்னா நாங்கள் வந்து படத்துக்கு வந்து ஒரு ஃபெமிலியராக ஒருத்தரை போடணும் நடிகரை. ஏன்னா சார்கிட்ட கேள்விகளில் பதில் இருக்குது. கமர்ஷியல் ஆர்டிஸ்ட் போட்டால் தான் படம் ஓடும்னு சொன்னாங்க சில பேர். எனக்கு கமர்ஷியல்னால் என்னன்னு தெரியல சில பேருக்கு. ஜெயிச்சவங்க தான் கமர்ஷியல். அவங்க சினிமா துறையில் ஜெயிச்சாங்க, இவர் நிஜத்தில் ஜெயிச்சார். நிஜத்தில் இவர் தான் ஹீரோ. அதனால் வந்து இவரோட தொழிலில் வந்து அதிகமான பிஸி சூழ்நிலை காரணால இவரால் வந்து ஒரு நிறைய பெரிய கேரக்டரை வந்து அவர் என்ன பண்ணுறாருன்னா, இல்லை நீங்கள் பண்ணுங்க, நானாக வந்து உங்களுக்காக நான் கூட இருக்கேன், அதை வருவேன் உனக்காக மாரி எனக்கு எங்களுக்காக வந்து அவர் ஒரு கேரக்டர் வந்து நல்ல கேரக்டர் செம்மையாக வந்தாலும் அவர் வந்த சீனில் வந்து இப்போ வர சீன்லாம் வந்து மாசாக தான் இருப்பார். அதனால் வந்து நல்லா பண்ணி கொடுத்து போனார். அதுக்கப்புறம் வந்து என் நண்பர் பிச்சாணி அவர்கள் வந்து இந்த படத்தில் வந்து ஒரு முக்கியமான கேரக்டர், கதாநாயகன், அது மாதிரி ஒரு கேரக்டர் அவர் பண்ணிக்க. இந்த படத்தில் யாரும் ஹீரோ ஹீரோயின் அப்படிலாம் கிடையாது. இந்த படத்தில் வந்து கதை தான் ஹீரோ. ஏன்னா என் பொண்ணு வந்து விஸ்கா முடிச்சுட்டு இந்த படத்தை பண்ணணும், ஸோ பண்ணலாம் உள்ளுக்குள்ளேயே என்ன இருந்தது சொன்ன சொன்னாவோ இந்த கதை நல்லா இது பண்ணுவோன்னு சொல்லிட்டு ஒரு அற்புதமான கதை, சின்ன பட்ஜெட்டில் ஒரு அற்புதமான படத்தை பண்ணியிருக்கோம். விஷால் சார் சொன்னார் சொல்கிறாங்க அவங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து பயம். ஏன்னா எங்களை போல் ஆளுங்கெல்லாம் சின்ன உளி தான் வந்து மலையை பேக்கும்னு தெரியும் உங்களுக்கு. அதனால தான் அவர் சின்ன பட்ஜெட் படத்தை பார்த்து பயப்படுறாரு, வேற ஒன்றும் இல்லை. ஆனால் சின்ன பட்ஜெட்டில் எடுத்த படங்கள் நிறைய படங்கள் நல்லா போயிருக்கு. உதாரணத்துக்கு அவர் நடித்த படம் செல்லமே கூட சின்ன பட்ஜெட் படம் தான்.
அப்புறம் நாலு நாளைக்கு முன்னே ஒரு வாரத்துக்கு முன்னாடி உலகநாயகன் கமலஹாசன் சொல்லிருக்காரு, எங்களை தூக்கு தூக்கி பேசுறாரு, நீங்க பார்த்துருப்பீங்க. எங்களுக்கு என்ன பிக் பாஸ்ல பேசுறாரு, என்ன சொல்லிருக்காருன்னா, சிறு படம் தான் இன்னைக்கு பெரிய லெவல்ல வந்துட்டு இருக்குன்னா நான் பார்க்கல, எனக்கு சொன்னாங்க, ஆனா இன்ன வரைக்கும் எனக்கு பார்க்கல. அதுக்கப்புறம் என்னன்னா நானே சின்ன படம் தான் வந்தேன் அப்படின்னு யாரே கமலஹாசன் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் அவன் முந்நூறு கோடி நாலு படம் எடுக்காதீங்கன்னு சொல்லியிருக்காரு. உண்மையா அது?
வெளியாரு. அப்ப அப்பேற்பட்ட உலக நாயகனே வந்து சிறு படம் தான் நீ காப்பாத்திருக்கு, அதுதான் வாழ வைக்கிறேன். இருக்கிறவங்களுக்கு உண்மையிலேயே இப்ப அவர் சொன்னதுக்கு இருக்க அத்தனை சினிமாவில் உள்ள உள்ள பெரிய பெரிய புடிச்செல்லாம் யோசிக்கணும். இப்ப விஷால் சொல்லி பாருங்க, விஷால் வந்து பேசுறதுக்காக பேசுறீங்க, அவ்வளவுதான்.
ரெண்டாவது, இந்த படம் வந்து ஒரு அற்புதமான ஒரு படம். நான் வந்து சொல்ல தேவையில்ல, எங்கள் ட்ரைலரில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நீங்கள் இது ஒரு இரண்டு நிமிடம் ஒரு முன்னோட்டம் தான் அது. இந்த முன்னேற்றத்திலே வந்து சில விஷயங்கள் புரிஞ்சிருக்கும். இது வந்து எல்லாரும் காதலிச்சு வாழ்க்கையில் ஜெயிச்சவங்க அப்படி தான் நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. அதுக்கு பின்னாடி வந்து என்ன நடக்குது, காதலிச்சு அவங்க வீட்டை விட்டு ஓடி போயிடுவாங்க. ஓடி போயிட்ட பிறகு அந்த குடும்பத்தில் என்னென்ன சூழ்நிலையை அனுபவிக்கிறாங்க, அதனால் அந்த குடும்ப சூழ்நிலைகள், அப்புறம் வந்து அந்த ஊர் சமூகம் என்ன க கஷ்டப்படும், அது மாதிரி உறவினர்கள் என்ன கஷ்டப்படுவாங்க, இப்படி ஒரு அற்புதமான ஒரு படத்தை தான் வந்து இந்த காவியமாக அமைச்சிருக்கோம். இது சிறு படம் பெரிய படமும் இல்லைங்க, எல்லாமே தேட்டரில் பெரிய தேட்டரில் எல்லா தேட்டரில் ஓட போகுது. இல்லை வந்து நீங்கள் எதை வச்சு சிறு படம் பெரிய படம் சொல்கிறீங்க எனக்கு தெரியல. எல்லாருமே இந்த கதைக்கேற்ற ஒரு கதைக்கேற்ற வந்து உருவங்களை தான் நாங்கள் அமைச்சிருக்கோம்.
இல்லை, அவர் சிறு படம் சொல்லி அவங்க பட்ஜெட் தான் சொல்றாங்க. இப்ப ரஜினியை வச்சு எடுத்தா ஐநூறு கோடி வேணும், விஜய் வச்சு எடுத்தா முந்நூறு நானூறு கோடி வேணும், அதை தான் சொல்றாங்க.
அப்போ வந்து நீங்கள் சிறு பட்ஜெட் படம் தான் சொன்னது, சிறு படம் சொல்லக்கூடாது, கரெக்டுங்களா? சிறு பட்ஜெட் படம் சொல்லணும், சிறு படம் சொல்லக்கூடாது. நாங்கள் எல்லாமே பெரிய படம் தான் எங்களுக்கு. ஏன்னா பெரிய ஸ்க்ரீனில் ஓடுற படம் எல்லாருமே பெரிய படம் தான். சின்ன திரைன்னா சின்ன திரை டிவியில் போடுறது, பெரிய திரைன்னா பெரிய திரை, ஓகேங்களா? அதுமாரி இதில் வந்து எல்லாம் இதுவும் பெரிய படம் தான். ஏன்னா வந்து உங்க நண்பர் தலைவர் நம்ம அதாவது இந்த சிறு முதலீட்டை வந்து ஜெயிச்சு தரணும்னு சொல்லி உறுதுணையாக நிற்கிறாரு. அதே போல் புதுசாக ஒரு தொழில் தொடங்கணும், அவங்களுக்கு வந்து நான் உறுதுணையாக நிற்பேன்னு இது போல் ஒரு நல்ல மனிதர் கூட இருக்காங்க. இது போல் இருக்கிற வரைக்கும் எங்களை போல் ஆளுங்க வந்து என்றைக்குமே கீழே போக மாட்டாங்க. வேற யாருன்னா கேட்குறீங்களா?
இந்த படத்துல நீங்க ஹீரோ பண்றதுக்கு
மகள் உங்களை இயக்கியிருக்காங்க, உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
காரணம் என்ன சார்? ஹீரோயினியா சேர் போட்டு உட்கார வாமா.
அதாவது என் தூரமாக இருந்து என் பொண்ணு எப்பவுமே பெற்றவங்க வந்து ஒரு குழந்தைய வந்து தூக்கி பார்த்து வ வளர்க்கணும்னு ஆசைப்படுவாங்க. அதாவது நான் பெற்ற பொண்ணு வந்து ஒரு படத்தை இயக்கி உங்கள் முன்னாடி அவ நிற்கும் போது நான் தூரமாக வந்து ரசிக்கும் போது நான் சாதிச்சிட்டேன், அவ்வளோதான். என் கடமையை ஒரு ஒரு அப்பாவா ஒரு குழந்தைங்களுக்கு என்ன செய்யணுமோ அந்த கடமையை நான் செஞ்சுட்டு தான் நினைக்கிறேன் நான்.
மகள் உங்கள்ட்ட சொன்ன கதையை ஸ்க்ரீன்ல பார்க்கவும் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
ரொம்ப இது நீங்கள் ரெண்டு வாட்டியே பார்த்துருப்பீங்க, நான் பல வாட்டி பார்த்தேன். ரொம்ப ஒவ்வொரு வாட்டி பார்க்கும்போது பூரிப்பாகுது. இன்னொன்று, நான் சினிமாவில் வந்து பல வருஷமாக நான் போராடின்னு இருக்கேன். அது என் பொண்ணு மூலிமா வந்து என் திரையில வந்து என்னை பார்க்கறது ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
இந்த கதை உங்களுக்காக ரெடி பண்ணதா இல்ல கதை டிமாண்ட் டிமாண்ட் பண்ணி நீங்க அதில் நடிச்சீங்களா?
இல்லை இல்லை, இந்த கதையை வந்து பார்த்தீங்கன்னா வேற ஒருத்துக்காக ரெடி பண்ணது. அதை சந்தர்ப்ப சூழ்நிலை நான் உள்ள நுழைய வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு.
மேடம் நீங்க வந்துருங்க,
சார் மேடம் நீங்க வாங்க மேடம்.
வாங்க ஹீரோயின் வாங்க, நன்றி.
வாங்க உட்காருங்க.
ஓகே.
எங்கள் டெக்னீஷியன் எல்லாருமே அந்த போஸ்டர் கொடுக்குறோம்.
உங்களெல்லாம் தனித்தனியா உங்களால செட்டா எடுத்துக்க.
ஜி அப்படியே அப்படியே வச்சுக்கலாம் எல்லாருக்கும்.
கேமரா சார், கேமரா.